முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொருவித்துக் குருபர எனவோதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக் கொருவித்துக் குருபர எனவோதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவலம் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவலம் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதர பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணதொடு ஒற்றைக் கிரிமத்தைப் பொருதர பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சைப் புயல் மெச்சித் தகுபொருள் பட்சத்துடன் ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிர தத்தை கடவிய பச்சைப் புயல் மெச்சித் தகுபொருள் பட்சத்துடன் ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுகாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்துப் பைரவி திக்கொக்க நடிக்க கழுகொடு கழுகாட. திக்குப் பரி அட்டப் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பவுரிக்கு திரைக்கடக என ஓத. திக்குப் பரி அட்டப் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப் பவுரிக்கு திரைக்கடக என ஓத. கொத்துப் பறை கொட்டக் கலமிசை குக்கு குஹு குக்கு குஹு குஹு குத்திப் புதை புக்கு பிடி என முது கூகை. கொத்துப் பறை கொட்டக் கலமிசை குக்கு குஹு குக்கு குஹு குஹு குத்திப் புதை புக்கு பிடி என முது கூகை. கொட்புற்றெழு நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே. கொட்புற்றெழு நட்பற்ற உணரை வெட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்துப் பொறவல பெருமாளே.